கடுமையான கோடை வெப்பத்தால் தலைநகர் டெல்லியில் குடிநீர் பற்றாக்குறை தலைவிரித்தாடுகிறது. ஏற்கனவே வெப்பத்தால் வெளியில் தலை காட்ட முடியாமல் தவித்து வரும் டெல்லி மக்கள் குடி தண்ணீரும் கிடைக்காமல் அவதிப்பட்டு வருகிறார்கள். அண்டை மாநிலமான ஹரியானாவில் ஆட்சி செய்யும் பிஜேபி அரசு டெல்லிக்கு தர வேண்டிய தண்ணீரையும் விடுவிக்காததால் இந்த தட்டுப்பாடு நிலவுகிறது.
My colleague Ashutosh Mishra is now joining us live at the moment. Ashutosh, you've been, of course, tracking all these scenes from across the state.
இதனால் தண்ணீர் லாரிக்காக பல மணி நேரம் காத்திருக்கும் பொதுமக்கள் லாரியை பார்த்தவுடன் போட்டா போட்டி போட்டு ஓடிச் சென்று லாரியில் ஏறி தண்ணீரை பிடித்துச் செல்லும் அவல நிலை காணப்படுகிறது. இந்நிலையில் டெல்லிக்கு ஒரு மாதத்திற்கு தேவையான தண்ணீரை வழங்க உத்தரவிடுமாறு மத்திய அரசையும் உச்சநீதிமன்றத்தையும் டெல்லி அரசு அணுகியுள்ளது.
My colleague Ashutosh Mishra is now joining us live at the moment. Ashutosh, you've been, of course, tracking all these scenes from across the state.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.